இன்றைய ஸ்பெஷல் வெண்டைக்காய் மண்டி. வெண்டைக்காய் மண்டின்ற பேர் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. காரைக்குடி செட்டிநாடில் வந்து ரொம்ப ஃபேமஸ். இது வந்து ஒவ்வொரு கல்யாணத்துலேயுமே இது இல்லாத ஒரு கல்யாணமே கிடையாதான். இலையில சாப்பாட்டு இலையில, கல்யாண சாப்பாட்டு இலையில வந்து இது கண்டிப்பாக இருக்குமா. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு ரெசிபி இது. இப்போ நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு வந்து வெண்டைக்காய் மொச்சக்கொட்டை ரெண்டும் போட்டு தான் இது இப்போ பண்ண போகிறோம். இது வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயம், ஜீரகம், கடுகு, அப்புறமா வந்து சின்ன வெங்காயம். இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி, பச்சை மிளகா 3. இது வந்து என்ன ஸ்பெஷல்னால், அரிசி கழுவிட்டு அந்த தண்ணியில் தான் இந்த புளியை வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு ஊற போடணும். இதை அரிசி கழுவின தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இந்த ரெசிப்பியில் வந்து இது வந்து ஸ்பெஷல். அப்புறமா மிளகாத்தூள், மஞ்சத்தூள் தாளிக்கிறதுக்கு இதெல்லாம். இப்போ நம்ம இது வந்து ஆக்சுவலாக செய்ய ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இதில் எண்ணெய் விட்டு பாருங்கள், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம், இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இதில் கடுகு வெடிக்குது, ஜீரகம் வெந்தயமெல்லாம் சிவப்பாயிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு 3 பச்சை மிளகா. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை இதில் கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி இதில் போட்டுடலாம்.
இது அந்த சைடு இருக்கவங்களாம் இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஸ்பெஷல் ரெசிபியாகவும் இதை வந்து பண்ணுவாங்க. நம்மளும் இதை என்ன ஸ்பெஷல் அப்படின்ட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து இந்த டிசம்பர் மாதத்தில் வர்ற இந்த கொட்டை சீசன், அதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்வாங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு, இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு லைட்டாக வதங்கிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து இது வெண்டைக்காயை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் ஒரு 5-6 இருந்தாக்க போதும் இதுக்கு. இந்த பச்சை மொச்சை வேறு போட போகிறோம். அது கொஞ்சம் இதாகிட்டு இருக்கும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணிடலாம். இல்லைன்னா முதலே கட் பண்ணி கூட வச்சுருக்கலாம். இது போதும், இப்போ கட் பண்ணலாம். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 காய் போதும். இப்போ இதில் வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு காரைக்குடி சைடெல்லாம் கல்யாண சாப்பாடெலாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவங்க வந்து பெரிய வாழை இலையில, நீளமான ஒரு பெரிய வாழை இலையில நிறைய ஐட்டம்ஸ் போட்டு நம்ம சாப்பிட முடியாத அளவுக்கு வெரைட்டிஸ் அந்த அளவுக்கு போடுவாங்களாம்மா. நிறைய சாப்பாட்டுக்கு ரொம்ப பிரசித்தி வந்து செட்டிநாட்டு ஸ்டைலு. இப்போ இதை வதக்கிட்டு கொஞ்சம் இப்போ நம்ம வந்து இந்த வந்து ஒரு 1/4 கப்பு இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். மொச்சையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப லைட்டாக புளி தண்ணி சேர்த்தா போதும். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற போட்டு அந்த அரிசி கழுவிய தண்ணீரை இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு மூடி வச்சிடணும் கொஞ்சம் வேகிற அளவுக்கு. அப்போ தான் இதில் வந்து உப்பு நல்லா இதாகும், வெண்டைக்காவும் நல்லா வதங்கிடும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும். இப்போ மூடி போட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் அந்த மொச்சக்கொட்டையும் நல்லா வேகணும். இதில் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. இப்போ ஒரு நிமிஷம் எடுத்துகிட்டு இந்த மிளகாத்தூளையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு மிளகாத்தூளும் இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ காய் வெந்திருக்கான்னு பார்க்கலாம்.
நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், ஆக்சுவலாக பொரியலுக்கு பதிலாக இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம். வெண்டைக்காய் மண்டி இது பேர். ரொம்ப நல்லாயிருக்கும். செட்டிநாட்டுது. நீங்கள் வேணால் அந்த பக்கத்துலேருந்து வரவங்க கிட்ட யார்கிட்டயாவது கேட்டு பாருங்கள். பிரமாதமான ஒரு அவங்களுடைய ரொம்ப ட்ரெடிஷ்னல் ரெசிபி இது. இது நம்மளும் டேஸ்ட் பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு டேஸ்ட் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. இதை பற்றி யாராவது முதலே தெரிஞ்சிருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த சைடு, எந்த செட்டிநாட்டு சைடில் எந்த அளவுக்கு இது வந்து பிரசித்தின்னு சொல்லிட்டு. ஏதோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for the வாட்சிங்.